சார் வணக்கம் சார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா ஆயக்காரம்பலத்துலேருந்து பேசுகிறேன் சார். காலையில் ஒம்பது மணிலேருந்து மழை விடலை சார். கடுமையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது சார். பெரும் மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது சார். வெளியிலலாம் போக முடியல சார் எங்கேயுமே. ஒரு வார காலமாக வந்து சாரலும் தூறலுமாக இருந்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு நேற்றும் சாரலும் தூறலும் விட்டு விட்டு மழை பெஞ்சுது. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து கடுமையான மழை பெய்யுது சார். வணக்கம் சார்.
வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பத்து புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பார்ப்போம். காலை எட்டரை மணி வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினத்தில் நாலு centimetre, Karaikal, Karaikal A W S, Thiruvarur, Thiruvarur A W S, Vedaranyam, Ramanathapuram மாவட்டம் மண்டபம் இதெல்லாம் தலா ஒரு சென்டிமீட்டர். இதற்கு அப்புறம் காலையில் இன்றைக்கு வேதாரண்யம், தகட்டூர் மற்றும் கரியாப்பட்டினம், தலைஞாயிறு, வேளாங்கண்ணிக்கு தெற்கே, திருத்துறைப்பூண்டிக்கு கிழக்கே, அதே போல் வாய்மேடு அதன் சுற்றுவட்டார பகுதி கிழக்கே, இது குறிப்பாக தலைஞாயிறு மற்றும் வேதாரண்யம் ஒன்றிய பகுதியில் கனமழை பொழிவு பொழிந்தது. அதுவே ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கும் இன்றைக்கு. பெரும்பாலும் எல்லாம் கிராமப்புறங்களாக அமைந்தது. வேதாரண்யம் நகரமும் தலைஞாயிறும் இதில் அமைந்திருக்கிறது. நாளை இந்த அறிக்கை வந்தோன்னே நாம் அதை பதிவிடலாம். இப்பொழுதைக்கு இந்த வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்து கொண்டு இலங்கைக்கே அதிக மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதுவரைக்கும் முல்லைத்தீவு, இலங்கையோட முல்லைத்தீவில் நூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பதினாலு சென்டிமீட்டர் முல்லை முல்லைத்தீவில் பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவு, அதாவது நேற்றைக்கு மாலை இரவு இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் முல்லைத்தீவு. மேலும் பல இடங்களில் பத்து சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர்னு இலங்கையில் பரவலாக பதிவாகியிருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை இருக்குது. இப்போ இலங்கையில் தான் மழை பொழிந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வேதாரண்யம் கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், இது ரெண்டும், அதாவது நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம் மற்றும் ராமநாதபுரம் கடலோரத்தில் மட்டும் அவ்வப்பொழுது மழை இருக்கும். பெரிதாக உள்ளே முன்னேற வாய்ப்பு குறைவு. பதினாறாம் தேதி வரைக்கும் பெரிதாக மழை இருக்காது. அதை இன்றைக்கு தேதி பத்து. இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு, அதாவது பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய ஐந்து நாட்கள் கடலோரத்திலே தான் இருக்கும். இலங்கையில் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் மிரட்டி கொண்டிருக்கும். அவ்வப்பொழுது தூறல் நனைக்க மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகபட்சமாக ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். அதுவும் அவ்வளவுதான். உள்ளே பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கோ அல்லது உள் மாவட்டங்களின் பகுதிகளுக்கோ மழை எட்டாது. ஏன்னா ஒற்றை காற்று மட்டுமே இதுக்குள்ளே வருது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியும் வரல, கிழக்கு காற்றும் வரல. ஏன்னா வரிசை கட்டி நிற்கிறது நிகழ்வு. இந்த வரிசை கட்டி நிற்கக்கூடிய நிகழ்வு என்ன என்ன செய்யுதுன்னா, கிழக்கு கடைசியில் சுமத்ரா அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. கிழக்கு காற்று இங்கே வர்றதே வரவே இல்லை. கிழக்கு காற்று நேற்று வரைக்கும் வந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அதிகாலை வரை வந்து கொண்டிருந்த கிழக்கு காற்றை சுமத்ரா தீவு அருகே உருவாகி கொண்டிருக்கக்கூடிய அது தொடர்ந்து நீடித்து கொண்டிருந்து இறுதியில் எல்லாம் ஒன்றிணைந்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் நாளிலே அது நல்ல தீவிரமடைந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டோட கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடை இடைப்பட்ட காலத்தில் கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை வலுவான நிகழ்வாக வந்து தமிழ்நாடு, கேரள, ஆந்திர தமிழ்நாடு மற்றும் இலங்கை மற்றும் தமிழ்நாடு, இந்தியாவோட தமிழ்நாடு மற்றும் அண்டை நாடாம் இலங்கை கடந்து கேரள பகுதியை நோக்கி நகரப்போகிறது, அரபிக்கடல் நோக்கி. அது இந்த மாதம் இருபத்தி ஐந்திலிருந்து நகரத் தொடங்கும். அது வரைக்கும் இந்த சுமத்ரா தீவு வரைக்கும் இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். இருந்தாலும் இடையே அந்த கிழ அந்த நிகழ்வு சற்று கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு புறம் அமைந்திருந்து மீண்டும் ஒன்றிணைய போகிறது. ஆகவே எல்லாம் ஒன்றிணைவது விலகி சென்றுதான் ஒன்றிணைய போகுது இருபத்தி ஐந்தாம் தேதி. ஆக மீண்டும் அங்கு இருப்பது சற்று கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வரக்கூடிய நாள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. இலங்கைக்கு தெற்கு புறம் ஒரு நிகழ்வு இருக்கு, மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒன்று இருக்கு, சுமத்ரா தீவு அருகே ஒன்று இருக்கு. இவையெல்லாம் சற்று மேற்கு வட மேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகே வந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டுல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் விலகி சென்று சுமத்ரா அருகே ஒன்றிணைந்து எல்லாம் எல்லாம் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு நியூ இயருக்கும் இடைப்பட்ட காலத்தில் வந்து மூன்று நான்கு நாட்களுக்கு தொடர்ச்சியான மழைப்பொழிவை, இடைநில்லா மழைப்பொழிவை கொடுக்க போகிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும். இப்பொழுதைக்கு இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இந்த வேதாரண்யம் உள்ளிட்ட தலைஞாயிறு ஒன்றியம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கும், தென் மாவட்டங்களில் குறிப்பாக புதுக்கோட்டை கடலோரம் இருக்கலாம், ராமநாதபுரம் கடலோரம் உறுதியாக, தூத்துக்குடி கடலோரமும் லேசாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான் மழை. சரி, உள்ளே அப்படின்னா நிலக்கடலை நாம் விதைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அஞ்சு நாள் தான் இருக்குது. ஆக இன்றைக்கு தேதி பத்து, அஞ்சு நாள் இருக்குது. இந்த அஞ்சு நாளில் நீங்கள் விதைக்க முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்.
ஆனால் பதினாறாம் தேதி மழை கொஞ்சம் இருக்குது, வலுவாக இருக்குது, நல்ல எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. இதில் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரத்திற்கும், திருப்பத்தூர் வேலூர் உள்ளிட்ட ஆந்திர எல்லையோரத்திற்கும் மிதமானது முதல் சற்று கனமழையும், தெற்கே போக போக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்லாம் கனமழையும், வடகடலோரமும் கனமழை இருக்குது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த தேதிகளில் மூன்றில் இரண்டு நாளாவது கனமழை கொடுக்கும். தொடர்ச்சியாக பெய்யாது, ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பொழிவை கொடுக்கும். அது கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி உட்பட கொடுக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை எப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், பதினாறு, பதினேழு, பதினெட்டு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ வங்கக்கடலில் இலங்கைக்கு தெற்கே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு குளிர்காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே குளிராக இருக்கும். நீங்கள் சொல்லலாம், சார் மார்கழி சார் குளிர் தான் சார் வரும், ஏன் சார் மழை பெய்யுது மழை வரப்போகுதுன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, மழை வராது சார், இது மாசி சார், ஐப்பசி கார்த்திகை சார், மார்கழி சார். எதையாவது கார்த்திகை மார்கழியில் தான் மழையே பல ஆண்டுகளாக பெய்திருக்கு. இந்த வருஷமும் கிறிஸ்துமஸுக்கு பிறகுதான் வலுவான நிகழ்வு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொறுத்திருங்கள், நிச்சயமாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இப்படிப்பட்ட வானிலை அமையும் பொழுது அவர்கள் சொன்ன, அவர்கள் எதிர்பார்த்த அந்த செட்டிங் அமையும் பொழுது அவர்கள் வாய் திறப்பார்கள். அதே போல் நான் மழை பெய்யாதுன்னு சொன்னேன், பார்த்தீங்களா மழை பெய்யலை அப்படின்னு ஒரு சில பேர் வாய் திறப்பார்கள். இப்படியே போய்கொண்டிருக்கு. உண்மையா மழை பெய்யும். இன்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்ட வேதாரண்யம் தலைஞாயிரத்தில் அச்சம் ஊட்டும் மழையாக இருந்தது. ஆனால் நாம உள்ள ரொம்ப பெய்யாது, கடலோரத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். எல்லோருக்கும் உண்டான மழை பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அதுக்கு அடுத்தது பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நாலு வரை மழை இருக்கு. அதுவும் கடலோரம்தான் பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக உள்ளே வந்து பொழியக்கூடிய மழை பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அடுத்தது உள்ளே வந்து பொழியக்கூடிய மழை கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாட்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்து இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று தேதிகளில் டி ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலாம் தேதி வரைக்கும் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வும் மலேசியா சிங்கப்பூருக்கு அப்பால் நீடித்து கொண்டிருக்கு. அதுவும் வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தில் வரும். அதற்கு அடுத்து வரக்கூடிய நிகழ்வு கூட தற்பொழுது பிலிப்பீன்ஸ் அருகே நீடித்து கொண்டிருக்கு, அதுவும் பொங்கலுக்கு வரும். ஆகவே நிகழ்வுகள் வரிசையாக இருக்கிறது. கண்டிப்பாக ஜனவரி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வரை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நிகழ்வுகள் சாதகம் இருக்கு. பனிப்பொழிவு இடைக்காலமே, பொறுத்திருந்து வாருங்கள், உங்களுக்கு புரியும். பனிப்பொழிவு ஏன் வந்ததென்றால் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வலுவாக இருக்கிறது. சரி, நிலநடு கிழக்கு காற்றை அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வாக வரக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை தடுத்து தன் கட்டுப்பாட்டில் வச்சிட்டு இருக்கு. அது இங்கே தான் வரப்போகுது. அந்த நிகழ்வு தடுத்து வச்சிருக்கு, அதை இங்கே விடாம. ஆகவே இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று மட்டும் வருது. இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று தடைபடும். மேற்கத்திய இடையூறு அங்கே வரப்போகுது இமயமலைக்கு, அது தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். இமயமலையில் இருக்கக்கூடிய காற்று அங்கேயே இருக்கும், அதற்கு வடக்கேயும் மேற்கேயும் இருக்கக்கூடிய காற்றும் அதுக்குள்ளேயே இருக்கும். ஆகவே அதை தாண்டி வராது. அப்போ வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று மட்டும் வந்து வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் இங்கே மழை மழைப்பொழிவிற்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தான் இந்த குளிர்காற்றே இருக்கும். இருபத்தி மூணுக்கு அப்புறம் குளிர்காற்று இருக்காது. இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு கூட இடைக்காலமாக குளிரை நிறுத்தும். பதினாறு பதினேழு பதினெட்டு கூட குளிர் இடைக்காலமாக குளிரை நிறுத்தும். ஆனால் மழை தொடங்கும் வரைக்கும் பதினாறாம் தேதி அதிகாலையில் குளிர் இருக்கும். பதினாறாம் தேதி மதியத்துக்கு அப்புறம் தான் அந்த மழைப்பொழிவு தொடங்கும். மதியமோ மாலையோ கண்டிப்பாக கடலோரத்தில் தொடங்கிடும். மதிய காலை தொடங்கலாம் கடலோரம், ம மதிய மாலை உள்ளே தொடங்கும். அது தொடங்கியதும் அன்றைக்கு பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி அதிகாலை குளிர் இருக்காது. பதினேழாம் தேதி இரவு பதினெட்டாம் தேதி அதிகாலை குளிர் இருக்காது. மீண்டும் வந்தாலும் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து மீண்டும் கட்டாயிரும் குளிர் வருகை. ரெண்டு காரணத்தினால, ஒன்று மேற்கத்திய இடையூறு வந்து அதை கட் பண்ணி அது கட்டுப்பாடத்தில் வச்சுக்கும். இன்னொன்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு குளிரை ஈர்ப்பதற்கு பதிலாக நீராவி காற்றை வழங்கும் வடக்கு நோக்கி. வடக்கிலிருந்து குளிரை ஈர்த்து கொண்டிருக்கு, அதுக்கப்புறம் நீராவி காற்றை வழங்கும் வடக்கே. ஆக இதன் காரணமாக நீராவி காற்று கூடுதல் கிடைக்கும், குளிர் குறைவாக கிடைக்கும், சதவீதம் சரியாக அமையும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது கண்டிப்பாக இந்த மாத இருபத்தி ஐந்திலிருந்து ஜனவரி மூன்றாம் தேதி வரை, அடுத்தது ஒன்பதிலிருந்து பதினைந்து வரை, பதினாறாம் தேதி வரை, அடுத்தது இருபத்தி ஒரு பதினெட்டு பத்தொன்பது தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை. ஆக ஜனவரியில் மூன்று நிகழ்வு இருக்குது. இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்குது. அதுக்கு முன்னாடி பதினாறு பதினேழு பதினெட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரம் குறைவாக இருந்தாலும் மிதமான மழை இருக்கும். டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு பதினாறு பதினேழு நல்ல மழை. இப்பொழுதைக்கு கடலோரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அவ்வப்பொழுது எட்டி பிடித்து எட்டி பிடித்து விலகி விலகி இலங்கைக்கு மட்டும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். நிலக்கடலை விவசாயம் செய்பவர்கள் நீங்கள் திட்டமிட்டுக்கலாம். பதினாறாம் தேதி மழை இருக்குது, அதுக்கு முன்னாடி கடலோரம் மட்டும் இருக்குது. ஆனால் உள்ளே ஓரிரு இடங்களில் வெயில் கிடைச்சா திடீரென்று இந்த குளிர்காற்றும் மழையாக மாறும். அதையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் யோசனைக்கு விட்டுக்கிறேன், நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய நிலத்தின் தன்மை, மண்ணின் தன்மை, ஈரத்தன்மை எல்லாத்தையும் வைத்து நீங்கள் இப்போ ஆழம் அதை பொறுத்து ஆழம் எவ்வளவு இவையெல்லாம் வைத்து நீங்கள் திட்டமிட்டுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பதினாறு பதினேழு எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலான மழை. ஒதுக்கி ஒதுக்கி பெஞ்சாலும் அங்கே எல்லா இடங்களுக்கும் அந்த ரெண்டு நாளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துரும். வலுவான நிகழ்வு கண்டிப்பாக மாத இறுதி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே ஸ்ட்ராங்கான சிஸ்டம் தொடர் மழைப்பொழிவை மூன்று நாள் ரெண்டு நாட்களுக்கு மேலே மூன்று நான்கு நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழைப்பொழிவு கொடுப்பதற்கு அதில் வாய்ப்பு இருக்குது. மேலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி இருபத்தி மூன்று வரை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே எங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.